Boothapandi Boothalingaswamy திருக்கோயில் மிகவும் பழமையும் சிறப்பும் வாய்ந்த இத்திருக்கோயில் தாடகை மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. பழையாறு எனும் பகரளி ஆறு இவ்வாலயத்தின் முன்பாகவே ஓடுகிறது. இத்திருக்கோயிலில் சிவபெருமான் லிங்க வடிவத்தில் காட்சி தருகிறார். இத்திருக்கோயில் குடைவரை கோயில் ஆகும். இத்திருக்கோவிலில் சிவலிங்கம் தாய் பாறையிலேயே செதுக்கப்பட்டுள்ளது. இதே போன்றே Suchindram தாணுமாலயன் திருக்கோவிலில் உள்ள கைலாசநாதர் கோவிலும் ஆவுடையுடன் கூடிய சிவலிங்கம் தாய் பாறையிலேயே செதுக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் மொத்தம் பதிமூன்று கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. அதில் ஒரு கல்வெட்டு இத்திருக்கோயிலின் மூலவரை சாலியர் கண்ட திருமேனி என்று குறிப்பிடுகிறது. சாலியர் ஒருவரின் பசுமாடு தினந்தோறும் இந்த சிறு குன்றின் அடிவாரத்தில் உள்ள புதரில் பால் சொரிந்து வந்தது. இதனை கண்ட அவர் புதரை அப்புறப்படுத்திய போது பாறையில் சிவலிங்கம் இருப்பதை அடையாளம் கண்டார். இது இத்திருக்கோயிலின் வாய்மொழி தலபுராணமாகும். இக்கோவில் தெப்பக்குளம் மிகவும் அழகானது. குளத்தின் நடுவே அழகான கல் மண்டபம் ஒன்றும் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலில் ஏராளமான தமிழ், மலையாள திரைப்படங்கள் படமாக்கப்பட்டுள்ளன. இக்கோவிலின் மூலவர் பூதலிங்க சுவாமி, தேவி சிவகாமி அம்மையார். இத்திருக்கோயிலில் தேவிக்கு தனி சன்னதி உண்டு. அம்மனின் சன்னதி முன்பே கல்யாண மண்டபமும் மணமேடையும் காணப்படுகிறது. வேணாட்டு மன்னர்கள் காலத்தில் இவ்வூர் துணை தலைநகரமாக செயல்பட்டு வந்திருக்கிறது. இத்திருக்கோவிலில் உள்ள மண்டபங்களில் எண்ணற்ற சிற்பங்கள் காணப்படுகின்றன. ரதி, மன்மதன், துவாரபாலகர், ஸ்ரீ சக்கரம், கல்லில் செதுக்கப்பட்ட சங்கிலி, தூணில் இருக்கும் சுழலும் கல் பந்து போன்ற சிற்பங்கள் குறிப்பிடத்தக்கவை. நினைத்ததை முடிக்கும் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, முருகன், சண்டேஸ்வரன், நந்தி ஆகிய தெய்வங்கள் பரிவார தெய்வங்கள் ஆவர்.
இத்திருக்கோவிலில் தினந்தோறும் பூஜையில் சிவனுக்கு தோசை நைவேத்தியம் செய்யப்படுகிறது. தை, சித்திரை மாதங்களில் இத்திருக்கோவிலில் பிரம்மாண்டமாக திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. தை மாதம் தேரோட்ட திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. குமரி மாவட்டத்தில் மூன்றாவது பெரிய தேரோட்ட திருவிழா இங்கு நடைபெறுவதுதான். இவ்வூரின் பிரமிக்க வைக்கும் அழகிற்கு இன்னொரு ஊரை எடுத்துக்காட்டாக சொல்ல இயலாது. அன்பு நிறைந்த ஆன்மீக பெருமக்கள் இவ்வாலயத்திற்கு வாருங்கள். அன்பே வடிவான சிவபெருமான் உங்களுக்கு அனைத்தும் அருள்வார். அன்பே சிவம். நன்றி, வணக்கம்.